வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 6/11/1995 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 30 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க பிறந்தது திங்கக்கிழமைங்க, சரிங்களா? வளர்பிற சதுர்தசி திதியில நீங்க பிறக்கிறீங்க. அசுவினி நட்சத்திரம் மேசராசியில நீங்க பிறக்கக்கூடிய அமைப்பு. சு சே சோ சா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த அசுவினி நட்சத்திரம் மேசராசி பொருந்தும் அப்படிங்கிறது உண்டுங்க. நம்ம இந்த பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இந்த மேசராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது என்னென்னா விருச்சக ராசி சந்திராசிரமமாக அமையுங்க. அப்போனா அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி திருவோண நட்சத்திரம் மகர ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள், அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எடுத்த உடனே கேதுவோட சாரத்தை அனுபவிச்சிருப்பாங்க வீட்டில். அடுத்தது சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும், அதுக்கப்புறம் சூரிய தசை ஒரு 6 வருஷமும், இப்போதைக்கு சந்திர தசை ஒரு 10 வருஷமும் நடக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அப்போனா சூரியன் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ராகுவோட சாரத்தில் உட்காந்துடுறான். அந்த சூரிய தசையிலிருந்து ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா அவங்க பாதிக்கப்படுவாங்க. ஆல்ரெடி இந்த ஜாதகம் கால சர்ப்ப தோஷத்துல இருக்கக்கூடிய ஜாதகம். கால சர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி பண்ணியிருந்தா திருமணத்தை ஆண்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம், வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கோம், மனைவியோட சண்டை பிரச்சனையிலேருந்து விலக்கு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, அதாவது அந்த லக்கணமாக இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுவாங்க. ஒன்று கன்னி லக்கணம், இன்னொன்று துலாம் லக்கணம். அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னால் மீன லக்கணம், மேச லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க அதிகமாக 100% பாதிக்கப்படுவாங்க. உங்கள் வீட்டை தேடி பாம்பு வரும், உங்களை தேடி பாம்பு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. கனவுலையாவது பாம்பு வந்து உங்களை பயமுறுத்தும், இல்லைன்னா வேண்டாத எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இருக்கிறதுக்கு இறந்து போயிடலாங்கிற எண்ணத்தை அதிகரிக்கும். அதனால அவங்க சூசைட் வரைக்கும் அட்டன் பண்ணுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலையும் அது கொடுக்கும். சரிங்களா? சந்திரனும் கேதுவோட சாரத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால கேதுவே தசாபுத்தி சந்திர தசையை நடத்தும். சூரிய தசை ராகுவோட சாரத்தில் நடத்துறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இவங்களுக்கெல்லாம் சண்டை பிரச்சனை, அதாவது இந்த 4 லக்கணத்துக்காரங்க பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு போகும். சில பேர்த்துக்கு திருமணமே செய்ய விடாதுங்கிற சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும். இது ஊரு விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போய் வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது இது. சரிங்களா? உங்களோட ஜாதகத்துப்படி நாடி முறைப்படி இப்போதைக்கு பலன்கள் பார்த்தோம்னா கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், தாயினால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தாயே இல்லைங்கிற சூழ்நிலையும், சில சமயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும், மனக்குழப்பத்திலே இருக்க வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் கொடுக்குங்க. சரிங்களா? தோல் பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நரம்பு பிரச்சனையும் கொடுக்கும், காதலில் தோல்வியை கொடுக்கும். முதல் காதலில், அடுத்த காதலில் வெற்றியை கொடுத்தாலும் நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய யோகத்தை தடை பண்ணி வைக்குதுங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபம். மனைவிக்கும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். சில சமயம் உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். ஒன்று ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போகிறதோ, சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விபத்து மூலியமா விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுங்க. சரிங்களா? இந்த தேதியில பிறந்த ஆண்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க கோபத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரரு, கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் இதுக்கு மேல தான் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா, நீங்க கோவத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரி, அரசாங்க உத்தியோகத்தில இருக்கக்கூடிய பெண்ணு, கொஞ்சம் உடல் சோர்வு தன்மை அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். இரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். கருமுட்டையும் உங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேர் டாக்டர் ஆகக்கூடிய சூழ்நிலையும் நல்லாவே இருக்கு. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் நல்லா இருக்கு. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையிலேயே வரும். ஒரு சில பெண்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாம அமைப்பும் உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையே சொல்லிக்கலாம். புருஷனை விட்டே குடுக்க மாட்டீங்க. ஆனா சண்டை மட்டும் டெய்லி போட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணோம்னு அவன் நினைச்சு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் நீங்க இழுத்து கொண்டு விட்டுருவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இப்ப கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டா, வர சித்திரைக்கு மேல திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும் அமையக்கூடிய அமைப்பு சித்திரைக்கு மேல இருக்கு. இப்போ ஒரு சில பேத்துக்கு இப்ப அவசர அவசரமா இப்போ ஒண்ணு ஏற்பாடு ஆகும். இந்த 1 மாசத்துக்குள்ள திருமணம் பண்றதுன்னா தாராளமா பண்ணலாம் அப்படிங்கிறது. வர சித்திரைக்கு மேல விபத்தையும் நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய யோகமும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ஜாதக ரீதியா மேலும் தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.